சாவும் போது என்னத்தை கொண்டு போக போறேன்னு சொல்லு உமா. இங்க பாருங்க லட்சி, கொண்டு போறோமோ இல்லையோ, வாழும்போது நல்லா ஜம்முன்னு வாழ்ந்துட்டு போனோம். அதுக்கு நம்ம கையில காசு பணம் இருக்கணும். இல்லைன்னு வைங்களா ஒருத்தரும் நம்மள மதிக்க மாட்டாவ. அது சரிதான் உமா நீ சொல்லியது. ஆனாலும் நம்ம மனசு பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்குன்னு ஓடுது. இங்க பாருங்க லட்சி, எதுவா இருந்தாலும் ஒரு அளவுக்கு தான் இருக்கணும். மீதி நமக்கு வச்சுக்கிடணும் நம்ம காலத்துக்கு. நம்ம கை காலு தரன்னு இருக்க வரைக்கும் தான் நம்மளுக்கு. நம்ம கை காலு தரன் இல்லைன்னு வைங்க, யாரு நம்மள பாடு பாப்பா? நம்ம கையில காசு பணம் இருந்தாதான் நம்மள பாடு பாப்பாவ. அவளத்தையும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்குன்னு சேர்த்து வைக்காம உங்களுக்கு உங்க பேர்ல போட்டு வச்சு கடைசி காலத்துக்கு வச்சுக்கிடுங்க. நீங்க இந்த தண்டபாணி என்ன இந்த குடிகாரனை நம்பிக்கிட்டு இருப்பீங்களாக்கும். இவர் என்னைக்கு இப்படி படலா போவார்னு கண்டிய? இன்னைக்கு பாருங்க குடிச்சிட்டு போட்டாருன்னு நீங்க அடிச்சு வரட்டி விட்டுட்டிய. இன்னைக்கு அவர் தோட்டத்துல போய் கிடக்காரு. என்னைக்கு இதே மாதிரி போய் கிடப்பாரா சொல்லுங்க? குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுதான். அந்த கதையெல்லாம் நம்பவே விடாது. உங்களை நம்பி நீங்க ஒரு பேங்க்லயாவது எங்கன்னா கொஞ்ச நாள் போட்டு வைங்க. உங்க வீட்டுல தண்டபாணி என்னன்னு தெரியாமனாலும் சொல்ல போனா உங்க பிள்ளைகளுக்கு கூட தெரியாண்டா நீங்க பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறது. அது எப்படிலாம் பிள்ளைகளுக்கு புருஷனுக்குலாம் தெரியாம போட்டு வைக்கிறது? இங்க பாருங்க லட்சு, நானே எங்க வீட்டுக்காருக்கே தெரியாம சீட்டு போட்டு வச்சிருக்கேன்னா பாருங்களா. போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு 15 வருஷத்துக்கு போட்டு வச்சிருக்கேன். அது எங்க வீட்டுக்காருக்கே தெரியாதுன்னா பாருங்க. எப்படியும் அது என் கைக்கு வரும்போது 15-20 லட்சம் வந்து தேரும். என்னடா சொல்லியா உமா, இதெல்லாம் உண்மையா? ஆமா லட்சு, இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுல நிறைய ஆப்ஷன் இருக்கு. நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிடணும், உங்க காலத்துக்கு தேவைப்படும். பரவாயில்ல பத்தியா உமா, அப்ப நான் இப்ப சேர்த்து வச்சேன்னு வையி, என் பிள்ளைகள் காலத்துக்கு அதுகளுக்கு கல்யாணத்துக்கோ இல்ல படிப்புக்கோ பரவுக்கு தேவைப்படும்னு. இவ்வளவு நேரம் உங்களுக்கு பச்சை பிள்ளைக்கு சொல்லி தர மாதிரி சொல்லி வந்துகிட்டு இருக்கேன். மறுபடியும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு இங்கேயே உங்களுக்கு சேர்த்து வைக்க சொன்னேன். மறுபடியும் மறுபடியும் பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே பத்தியலா? இல்லலா உமா, நான் வச்சிருக்கிறது ரெண்டும் பொட்டை பிள்ளைகளு. பொட்டை பிள்ளைகளை கட்டி கொடுத்தாலும் அதுகளுக்கு செலவு வந்துகிட்டே இருக்கும். கட்டி கொடுத்துட்டேன்னா அடுத்து பியார் கால செலவு, சீர்வரிசை செலவு, அதுக்கப்புறம் அது பிள்ளை பிறந்தனா அதுக்கு செய்முறை செய்யணும். அப்படி அது பிறந்த நாள் வரும். அடுத்து அப்படி ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும், வாங்கக்கூடிய இடத்துலயா இருக்கும் சொல்லு. இந்த செலவுக்குலாம் அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன்? இந்த மாதிரி சீட்டு நீ சொல்லிய மாதிரி போட்டு வச்சேன்னா அதுல இருந்து எடுத்து எடுத்து கொடுத்துக்கிடலாம்ல, அதுக்கு தான் சொல்லியே. போங்க, அந்தால அவளத்தையும் கொடுத்துக்கிட்டு ஆண்டியா தெருவுல போய் நில்லுங்க. கோவப்படாத உமா, நான் அப்பயே சொன்ன மாதிரி தான். நம்ம கடைசி காலத்துல என்ன கொண்டு போக போறோம்னு சொல்லு. இப்படி சேர்த்து வச்சு பிள்ளைக்கும் புருஷனுக்கும் தெரியாம இப்போதைக்கு பிள்ளைகளுக்கு நகை நட்டு சேர்க்கணும் இல்லையோ, எப்படியும் ரெண்டையும் படிக்க வச்சிடணும்னு எண்ணத்துல இருக்கேன். நாலு பேர் போல அதுவளும் படிச்சிச்சுன்னா அதுவ காலத்துல அதுவ படிப்பு வச்சு என்னனையாவது பொழைச்சி கிடந்துக்கிடாதான்னு. அதுவே வாழ்க்கை என்னன்னு இருந்தாலும் அந்த படிப்பை வச்சு அதுவை பொழைச்சிக்கிட்டுன்னு வையி, அது எங்க இருந்தாலும் நிம்மதியா இருக்கும். அதனாலதான் எவ்வளவு பீஸு பள்ளிக்கூடத்துல கேட்டாலும் படிக்க வைக்கிறதுக்குன்னு அப்படி இப்படின்னு கடனை உடனே வாங்கி ரெண்டையும் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். சரி படிக்க வைங்க, படிக்க வைக்காதீங்கன்னா நான் ஒன்றும் சொல்லலை. நீங்க உங்களுக்கு கொஞ்சம் கை காசை சேர்த்து வைங்கன்னு தான் சொல்லியே. ஒரு 1000 ஆயிரமாவது போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு 10-15 வருஷத்துக்கு போட்டு வைங்க. நீங்க பாய்மனைய காசெல்லாம் வீட்டு செலவுக்கு தானே யூஸ் பண்றீங்க, அந்த காசையாவது அப்படி இப்படி சேர்த்து வைங்க.
சேப்போம் சேப்போம். போன வாரம் கூட சந்தையில ஒரு சொந்தக்கார தூரத்து சொந்தம் பத்துக்க நல்லா கொஞ்சம் பேசுவ பத்துக்க ஏதாவது விசேஷ வீட்டுகளுக்கு போனா அது சந்தையில என்னைய பார்த்துட்டு உனக்கு ரெண்டும் பொட்டை பிள்ளைகள் தானே, அதுல மூத்தவா என்ன பண்ணியா ஏதுன்னு கேட்டுட்டு அந்த பிள்ளைய வேணா எங்க வீட்டுக்கு கட்டி தரியான்னு சொல்லி கேக்குது. நீங்க அதுக்கு என்ன சொன்னீங்க? ஏன் மோவா இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்கா, கல்யாணம்லாம் நான் பண்ற ஐடியாவில் இல்லைன்னு சொல்லிட்டேன். பையன் படிச்சிருக்கானாமா, நல்லா வேலை பார்க்கானாமா, நல்லா வசதியா குடும்பம்? அது நல்ல வசதியான குடும்பம், நல்ல சொத்து பத்துலாம் நிறைய கிடக்கு. பையனும் சென்னையில எங்கேயோ வேலை பார்க்கானாமா. என் பிள்ளைய ஏதோ ஃபங்க்ஷன் வீட்டில் வச்சு முன்னாடிலாம் பார்த்துருக்குறான், அதான் நல்ல அழகு பிள்ளையா இருக்கு, என்ன கட்டி தரியலான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அட கூறுகட்ட லட்சி, நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டியல, அப்பனா கட்டி கொடுத்துருக்கலாம்ல சந்தியாவை. பையன் மட்டும் நல்ல பையனா என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அழகா கட்டி கொடுத்துருந்துருக்கலாம். ஏலா நீயும் கோசா மாதிரி பேசாத, நானே பிள்ளைகளுக்கு படிப்பு தான் முக்கியம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா கட்டி கொடுத்தானே நாங்க? லட்சி நீங்க தான் கோசா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே. இப்பதான் கல்யாணத்துக்கு அப்புறமா அவ்வளவு பிள்ளைகளும் படிக்குதே, நீங்க அதை மட்டும் விசாரிச்சு என்ன ஏது கல்யாணத்துக்கு அப்புறம் என் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு ஆசைப்படியே படிக்க வைப்பீங்களா என்ன ஏதுன்னு அடுத்த கட்டமா பேசி முடிவெடுத்திருக்கலாம்ல.
மே மாதம் 98இல் மேஜர் ஆனேனே, டொன் டொன் டொன். மேஜர் ஆனாலே நானும் பேஜர் ஆனேனே, ton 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 ton. என்ன வேலை செய்ய சொல்லுது என் மாமியா கிழவி? என்ன கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்து எனக்கு கிறுக்கு பிடிச்சிரும்.
அதுக்கு இல்லலா உமா, அது கொஞ்சம் வசதியான குடும்பம், அங்க எப்படி நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்கன்னு ஒரு பயம்தான்.
யார் அந்த மன்னர் பரம்பரை? யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிய?
அது ஒண்ணும் இல்லலா பெரிய பொண்ணு, சந்தியா கல்யாண விஷயமா தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
என்னது, சந்தியாவுக்கு கல்யாணமா?
எல்லாம் பெரிய பொண்ணு, கல்யாணம் கல்யாணம்லாம் ஒன்றும் கிடையாது. போன வாரம் சந்தையில ஒரு பொம்பளை, தெரிஞ்ச பொம்பளை தான், ஒன்று சொந்தக்கார குடும்பம் தான், பொண்ணு கேட்டுச்சு, அதை பத்தி வாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அதானே பார்த்தேன், எங்க லட்சம் அதுக்குள்ள சந்தியாவை கட்டி கொடுக்க போகுதுன்னு நினைச்சு பயந்துட்டேன். அவன் இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கா, அதுக்குள்ள என்ன கல்யாண பேச்சு திடீர்னு?
அது ஒன்றும் இல்லல பெரிய பொண்ணு, நாங்கள் வேற கதைவெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம், அப்ப இந்த பேச்சு வந்துச்சு, அதனால அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். நீயே சொல்லு பெரிய பொண்ணு இந்த நியாயத்தை. நல்ல வசதியான குடும்பங்க அவ, நல்ல அழகா பொண்ணு கேட்டிருக்காவே இவிய கிட்ட வந்து, அப்ப அழகா கட்டி கொடுக்க வேண்டியது தானே. நகை நட்டு எதுவும் வேண்டாமா, இருக்கிறது என்ன போடணும்னு விருப்பப்படுறியோ அதை போடுன்னு இருக்காவ. அப்ப அழகா அந்த பிள்ளைக்கு கட்டி கொடுத்துருக்கலாம்ல அந்த பையனுக்கு.
கொடுக்கலாம் தான், ஆனால் இன்னொரு விஷயம் இதையும் யோசிக்கணும்ல. நல்ல வசதியான குடும்பங்காவ, ஆனால் இங்கே கஷ்டப்பட்ட குடும்பத்தில் வந்து பொண்ணு எடுக்காவன்னா என்ன என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்ல அதையும். அதான் லட்சம் வேண்டான்னு இருக்கும்.
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லிச்சு. மூத்த பையனுக்கு பொண்ணு எடுத்த இடம் நல்லா வசதியா, அந்த பிள்ளை பையனை பிரித்து தனியாக கூட்டிட்டு போயிட்டா போல இருக்கு. அதனால அடுத்த பையனுக்கு பொண்ணு எடுக்கிறதாவது கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து எடுத்தா அந்த பிள்ளையாவது நல்லா சொல் பேச்சு கேட்டு வீட்டில் இருக்குமான்னு பார்ப்போம்னு நினைக்கிறேன். அதனாலதான் நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பமா இருந்தாலும் பரவாயில்லன்னு உங்ககிட்ட பொண்ணு கேட்கோம், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்கன்னு சொல்லிச்சு. நீங்க போடியதை உங்க பிள்ளைக்கு போடுங்க, வேற எதுவும் வேண்டான்னு தான் சொல்லிச்சு. கேட்டிய பெரிய பொண்ணு, எவ்வளவு அருமையான சம்பந்தத்தை விட்டுட்டு எப்படி உட்கார்ந்துருக்கு பாரு இந்த லட்சு.
இங்கே பாரு உமா, நீ சொல்லிய மாதிரிலாம் கிடையாது. படிக்க பிள்ளை படிக்கிற நேரத்தில் படிக்க வைக்க தான் செய்யணும். அதுகளுக்கு கல்யாண வயசு வந்தப்புறம் தான் அதுவரை கல்யாணம் கட்டி கொடுக்கணும். நல்ல அருமையான சம்மந்தம் வந்துச்சுன்னு கட்டி கொடுத்துட்டோன்னு வையி, அதுகளுக்கு வாழ தெரியாமல் சண்டை போட்டுட்டு வீட்டில் வந்து கிடக்கும். அதுக்கப்புறமா அந்த வாழ்க்கையும் போயிடும். அதுகளுக்கு அந்த மனஸ்தாபம் வந்தது வந்தது தான். அதனால அதுக்கு கல்யாண வயசு வரும்போது தான் அதுவெல்லாம் கட்டி கொடுக்கணும். அப்போ தான் அதுகளுக்கு பொறுப்பு வரும். குடும்பம்னா இப்படி தான் இருக்கும்னு எல்லாம் புரியும். நாலு விஷயம் படிக்கும்போதே கட்டி கொடுத்துட்டேன்னா இந்த சினிமாவை பார்த்துக்கிட்டு நம்ம அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு என்ன வருமே தவிர்த்து குடும்பத்தை நடத்தணுன்ற எண்ணம் வராது. அதனால இப்போ எவ்வளோ பெரிய நல்ல சம்மந்தம் வந்தாலும் படிக்கிற நேரத்தில் படிக்க தான் வைக்கணும். லட்சி பண்ணது தான் சரி.
அப்படி சொல்லு பெரிய பொண்ணு. நானும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் கட்டி கொடுக்கல பத்துக்க. அவங்க கேட்டதுக்கு என் பிள்ளை படிக்கணும், இப்போ கட்டி கொடுக்குற என்ன எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டேன் பத்துக்க. பொழைக்க தெரியாதவளா இருக்குவே ரெண்டும். நானா இருந்தா என் மவளை இதான் சாக்கு நல்ல போடுன்னு சொல்லி கட்டி வச்சிருப்பேன் அந்த பயலுக்கு. அதுக்கப்புறம் நீ அங்க போய் உட்கார்ந்து படிமா, உன் மாப்பிள்ளைகிட்ட கேளு மாமியார்ட்ட கேளு படின்னு சொன்னவனா நீ படின்னு சொல்லி அதுக்கு மேற்கொண்டு படிக்கிறதா இருந்தா படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்திருப்பேன். வசதியான குடும்பம்லாம் எப்பயுமே கிடைக்கும். நல்ல வாழ்க்கை கிடைக்கும் போது அமைச்சுக்கிடணும்.
படிக்கும்போது கட்டி வச்சுட்டு அப்புறம் ஒரு மாசத்துல சண்டை போட்டு உன் வீட்டில் வந்து இருப்பா. அப்புறம் அதுகளுக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு தான் இருக்கணும். பொண்ணை கொடுத்தவா நீ தானே, நீ வேற உன்னையே தான் கூப்பிட்டு கூப்பிட்டு விடுவாவ. நீ தான் போய் அங்கே பஞ்சாயத்து பேசிக்கிட்டு போய் நிற்கணும்.
நான் ஏன் பஞ்சாயத்து பண்ண போறேன்? மாமனார் மாமியாரெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் கைக்குள்ள வச்சுக்க பாரும்பேன். கைக்கு வைக்க முடியலையா, மாப்பிள்ளைய மட்டுமாவது கைக்குள்ள வச்சுக்கன்னு சொல்லிட்டு மௌனை கூட்டிட்டு தனியா வந்து நல்லா இருன்னு சொல்லிடுவேனே. அப்புறம் வசதியான குடும்பம் நம்ம மொவா வீடுன்னு நான் போய் அங்க போய் உட்கார்ந்துக்கிடுவேன். பெரிய பொண்ணு எப்படி கனவு காணியான்னு பாத்தியா?
ஆமாம் லட்சு, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆமாம், நீங்கள் இன்னும் இந்த பாத்திரத்தை கழுவி முடியலையா? உங்கள் பிள்ளைகள் எங்க? அதுவுல கழுவ சொல்ல வேண்டியது தானே.
பெரிய பொண்ணு அந்த குத்த நான் சொல்றேன் பேரு. லட்சு தண்டபாணி மேல கோவமா இருக்க மாதிரி நம்ம கிட்ட தான் நடிக்குது பத்துக்க. அதுக்கு இப்ப சோறு கொடுத்து விட்டுருக்காவ ஐயா வீட்டுக்காருக்கு. ரெண்டு பிள்ளைகளும் சோத்தை கொண்டுகிட்டு அங்க போயிருக்குவே. நல்லா காலையில இட்லியை வச்சு கறி குழம்பு வச்சு கொடுத்து விட்டுருக்க ஆளு. நான் வேற இவனுக்கோ கொடுத்து விட்ட மாதிரி சொல்லிக்கிட்டே கிடக்கா இவா ஒருத்தி. நான் என் புருஷனுக்கு தானெல்லாம் கொடுத்து விட்டுருக்கேன். அப்புறம் எதுக்கு குடிச்சதுக்கு அடிச்சு பத்தணும்? சரி என்ன நீ போயிட்டு போறாருன்னு விட வேண்டியது தானே. இல்ல நான் விட்டுட்டேன்னு வையி, இதே பழக்கம் தான் பிடிப்பாரு. கொஞ்சம் நம்ம இப்படி பயமுறுத்தினாதான் அவரு அடுத்த நேரம் குடிக்காம கிடப்பாரு. சொல்வதெல்லாம் உண்மை மட்டும் இப்ப நடந்திருக்கணும். லட்சுமியும் தண்டபாணியையும் கொண்டு போய் உட்கார வச்சு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருப்பேன்.
இந்த பிள்ளைகள் எங்கே போச்சுவே? இவ்வளோ நேரமாயும் காணோம். தோட்டத்தில் என்னமாவது திங்க கிடக்கான்னு பார்க்கேன்னு சொல்லிக்கிட்டு போச்சுவே, இன்னும் காணோம். நானாவது இதில் இருங்கம்மா ரெண்டு இளநீ வெட்டி தரேன் சாப்பிட்டுட்டுன்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லியிருந்தா பிள்ளைகள் இதில் இருந்திருக்கும். நானும் சாப்பிட்டுட்டு வாளியை கொடுத்துருந்தேன்னா கொண்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிருப்பாளுவே இளநியை குடிச்சிட்டு. இப்போ பிள்ளைகள் தோட்டத்துக்குள்ளே எங்கே கிடக்குவேன்னு தெரியலையே.
நான் வேற தண்ணி பாய்க்க போனோம்.
இவ சோனி கிறுக்கி, அந்த ஒல்லி கிளையில போய் ஏறி நின்னுக்கிட்டு உண்ணாத. வேற அந்த கிளை உடஞ்சி விழுந்துச்சுன்னா விழுந்து செத்துருவ நீ. இவ ஒருத்தி எப்ப பார்த்தாலும் அபசகுணமாவே பேசிக்கிட்டு இருப்பா. எப்படா இவ விழுந்து சாவானே நினைச்சுக்கிட்டு இருப்பாளோ என்னமோ தெரியல. எப்பா கொடுக்காப்புளி என்ன கலருமா, கலரோ கலர், தனி கலரு. இந்த கலர்ல நான் ஒரு சுடிதார் கூட வச்சிருந்தேனே, சூப்பரா இருந்துச்சு. இப்ப சந்தியா, மேல இருந்து பறிச்சு போடுறேன், கேட்ச் பிடி, கீழே மண்ணில் விட்டுறாத, வேற மண்ணாயிரும். ஆ போடு போடு, நான் கேட்ச் பிடிச்சிக்கிடுறேன். பிடிச்சிட்டேன் சோனி. இப்ப சோனி கிறுக்கி, இன்னும் மேலே ஏறாத. உனக்கு இந்த பக்கம் இடதா வலதா? அந்த பக்கம் இடது பக்கம் பாரு, இங்க இன்னும் நிறைய கொடுக்காப்புளி கிடக்கு, இதை பறிச்சு போடு. இரு இரு, மேலே ஒன்று கிடக்கு, அழகா இருக்கு, அதை மட்டும் பறிச்சுக்கிடுறேன். எப்ப சோனி, மேலே மேலே ஏறியன்னு கையை காலை உடச்சு விடாத. அப்புறம் அம்மா கையை காலெல்லாம் முறிஞ்சு கிடக்குன்னுலாம் பாவம் பார்க்க மாட்டா. வேற இருக்க குறை காலையும் உடச்சு விட்டுருவா, பார்த்துக்க. எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூடு. எனக்கு என்ன வந்துச்சு, நான் சொல்றத சொல்லிட்டேன். அப்புறம் உன் விருப்பம், பார்த்துக்க. எல்லாம் எனக்கு தெரியும், நீ வாயை மூடு. நான் கீழே போட்ட கொடுக்காப்புளியெல்லாம் பறக்கணியா இல்லையா? பறக்கிட்டு தான் இருக்கேன், பறக்கிட்டு தான் இருக்கேன். போதும் பே, கீழே இறங்கு. ஆ நான் இன்னும் ரெண்டு மூணு பறிச்சுட்டு தான் வருவேன். இப்போ என் கையில இருக்க கொடுக்காப்புளியே போதும் பே, ரெண்டு பேருக்கும். கீழே இறங்கு. உன் கையில இருக்க கொடுக்காப்புளி உனக்கே பத்தாது, கீழே வந்தப்புறம் அவ்வளோத்தையும் நீயே தின்னு தீத்துருவா, எனக்கு தர மாட்டா. இரு இரு, என்ன ரெண்டு மூணு பறிச்சு போடி, அதை மட்டும் எடு, அப்புறமா நம்ம போவோம் வீட்டுக்கு. சரி பார்த்து. இந்த கொடுக்காப்புளி எட்ட மாட்டேங்க. இதெல்லாம் கீழே இருந்தே சுரட்டி கம்பு போட்டு உழுப்புற மாதிரி இருந்திருக்கணும். அப்படி உழுப்பியே பறிச்சிருந்துருக்கலாம். நம்மகிட்ட அந்த கம்பு கிடக்கும்ல. ஆமா கிடக்க தான் செய்யும். ஆனா இப்போ அது எங்க கிடக்குன்னு யாரு கண்டா? சரி அந்த கீழே ஒன்று இருக்கு பாரு, அந்த கிளையில இருக்கிறத மட்டும் பறிச்சுட்டு இறங்கு. ஆ இவ சோனி, எம்மா செத்தேன்.